ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா சிராஜ் வந்து இன்னும் அடங்கலைங்க, கொலகானில் தான் வந்து தெரிஞ்சிட்ருக்காரு. அவருக்கும் நம்ம ட்ரேவிஸ் ஹெட்டுக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா சில சண்டைகள்லாம் வந்து இந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயுமே வந்து நடந்துச்சு. இன்னொரு புறம் வந்து virat kohli பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பார். போகிற மனுஷனை கூப்பிட்டு பாராட்டியிருப்பார். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டாவது நாள் ஆட்டம் வந்து முடிஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து நம்ம கையில் வந்து கிடையாது, நம்ம கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஆஸ்திரேலியா அணியில் வந்து ரெண்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த மூணு டெஸ்ட் போட்டியில் எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் நம்ம இந்தியா ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம jaiswal மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேருமே வந்து செஞ்சுரி வந்து போட்டாங்க. அப்போ தான் அதனால தான் நம்ம வந்து ஜெயிக்க முடிஞ்சுது. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ட்ரேவிஸ் ஹெட் மட்டும் தான் வந்து செஞ்சுரி வந்து போட்டார். அப்போ மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையை விட்டு போயிருச்சு, நம்ம வந்து படுதோல்வியை சந்திச்சோம். 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சாங்க. இப்போ அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நான் ஆஸ்திரேலியா வந்திருக்காங்க. நம்ம ரொம்ப வீக்கான பொசிஷனில் வந்து இருக்கோம்னு சொல்லணும். பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப bumrah ஒருத்தரை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆஸ்திரேலியா அணியில் வந்து 3 வீரர்கள் வந்து இருக்காங்க. ஸ்டார்க் இருக்காரு, கம்மின்ஸ் இருக்காரு, ஹெசல்வுட் இருக்காரு. 3 பேருமே கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. ஒருத்தர் 5 விக்கெட் எடுத்தாருன்னா இன்னொருத்தர் 2 விக்கெட் 3 விக்கெட் இந்த மாதிரி எடுக்கிறாரு. நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருசாக சப்போர்ட் வந்து bumrah வுக்கு யாருமே வந்து கொடுக்கல. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கூட bumrah தான் 5 விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். சிராஜ் வந்து ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தார். ஆகாஷ் தீப் நல்ல லைனு லென்த்தில் வந்து பால் போடுறாரு. ரன்களும் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் வந்து விட்டு கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் வந்து சிராஜை விட ஆகாஷ் தீப் வந்து எவ்வளவோ பெட்டர்னு தான் வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சிராஜ் வந்து 22.2 ஓவர் போட்டிருப்பாரு, 97 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு, 4 ஓவரை மெயின்டைன் பண்ணியிருப்பாரு. பட் ஆகாஷ் தீப் வந்து 24.4 ஓவர் போட்டிருப்பார், ஒரு 2 ஓவர் கூட போட்டிருக்காரு, 5 ஓவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு, 78 ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்துருக்காரு. எக்கானமி பார்த்தீங்கன்னா சிராஜுக்கு 4.30 இருக்கு, ஆகாஷ் தீப்புக்கு 3.20 இருக்கு, bumrah வுக்கு 2.90 வந்து இருக்கு. அப்போ வந்து விக்கெட் எடுக்கல அப்படின்னாலுமே கூட ஆகாஷ் தீப் வந்து நல்லா ரன்னை கண்ட்ரோல் பண்ணி வந்து பால் போடுறாரு, நல்லா சப்போர்ட் பண்ணாரு. பட் விக்கெட்ஸ் வந்து விழுகலை. பட் இவர் வந்து ஃப்ரெஷ்ஷு புதுசு, இவற்றெல்லாம் பெருசாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் சிராஜ் வந்து சப்போர்ட் பண்ணணும், சிராஜும் பெருசாக வந்து சப்போர்ட் வந்து பண்ணலை. இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணி வந்து ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் 405 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. 2 பேர் வந்து செஞ்சுரி. ஸ்டீவன் ஸ்மித் வந்து 190 பந்தில் 101 ரன் 12 ஃபோர் அடிச்சிருப்பாரு. டிரேவிஸ் ஹெட் வந்து 160 பந்தில் 152 ரன் 18 ஃபோர் வந்து அடிச்சிருப்பாரு. ரெண்டு பேரும் மேட்சை நம்மகிட்டேருந்து வந்து தனியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வேற லெவலுக்கு வந்து ஆஸ்திரேலியா வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த கேம்லையுமே வந்து டிரேவிஸ் ஹெட்டுக்கும் சிராஜுக்கும் இடையே சின்ன சின்ன மோதல்கள் வந்து ஏற்பட்டுச்சு. ஆல்ரெடி லபுசேன் கூடவும் வந்து சிராஜ் வந்து மோதலில் வந்து ஈடுபட்டார். அதில் வந்து சிராஜா வம்புழுக்கல, ஜஸ்ட் பெயில்ஸை மாற்றிருப்பாரு, லபுசேன் தான் வம்புழுத்திருப்பாரு, சிராஜ் பதிலுக்கு வந்து திட்டிருப்பாரு. அந்த மாதிரி டிரேவிஸ் ஹெட்டுக்கும் சிராஜுக்கும் இடையே வந்து சின்ன சின்ன சண்டைகள் வந்து வந்துச்சு. இன்னொரு புறம் வந்து டிரேவிஸ் ஹெட்டு வந்து 152 ரன் அடித்து அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு வந்து போயிட்டு இருக்கிறப்ப போயிட்டு இருக்க மனுஷனை ஓடி போய் virat kohli வந்து கூப்பிட்டு அவர் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணி அவருடைய செஞ்சுரி வந்து பாராட்டியிருக்காரு. இந்த ஹெட்டுக்கும் இந்தியாவுக்கும் செட்டே ஆக மாட்டுது. ரெண்டாவது டெஸ்ட்டில் இவர் அடித்த 140னால தான் நம்ம வந்து தோத்தோம். இப்போ இந்த முறை வந்து அந்த செஞ்சுரியை 150ஆக கன்வெர்ட் பண்ணிட்டாரு. 152 ரன் அடித்து இந்திய அணிக்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து பறிச்சிருக்காரு. அப்போ அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு ஹெட்டு மேலே எல்லாருமே கொலை காண்டில் இருக்கிறப்ப கோலி மட்டும் அவருடைய செஞ்சுரியை மதித்து அவர் வந்து பாராட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெவிலியனுக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. நன்றி.